தளபதி விஜய் அவர்கள் அடுத்து h.vinoth அவர்களுடைய இயக்கத்தில் நடிக்க இருக்கக்கூடிய திரைப்படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படின்ற கேஸ்டிங்கை தொடர்ந்து ப்ரொடக்ஷன் நிறுவனம் ரிவீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் தற்பொழுது பார்த்தீங்கன்னா அப்படி கைதி படத்தில் ஒரு கம்பேக் கொடுத்து தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில் ஒரு நீக்காத இடம் பிடித்திருக்கக்கூடியவர் தான் ஆக்டர் நரேன். அவர் வந்து இந்த ஒரு திரைப்படத்தில் நடிக்க இருப்பதாகவும் தற்பொழுது ப்ரொடக்ஷன் சார்பாகவே அறிவித்திருக்காங்க. இதை கேட்டு பல ரசிகர்களும் அதிர்ச்சி அடைந்தும் போயிருக்காங்க. காரணம், ஏற்கனவே லியோ திரைப்படத்தில் அப்படி தளபதி விஜய் அவர்கள் கூட இணைந்து நடித்த கௌதம் வாசுதேவ் மேனனும் இந்த ஒரு திரைப்படத்தில் இருக்காரு. மற்றொரு பக்கம் பீஸ்ட் படத்தில் நடித்த பூஜா ஹெட்ஜியும் இந்த ஒரு திரைப்படத்தில் இருக்காங்க. பிரியாமணி அவர்களும் இந்த ஒரு திரைப்படத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது வித்தியாசமான கேஸ்டிங்கா இருக்கு அப்படின்றதுனாலே ரசிகர்கள் மத்தியில இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிக அளவில் இருக்கு. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி இந்த ஒரு திரைப்படம் எல்சியூவா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு பல கேள்விகளையும் வச்சிட்டு இருக்காங்க. காரணம், கைதி படத்தில் நடித்த நரேன் அவர்கள் இந்த ஒரு திரைப்படத்தில் இணைந்திருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது முக்கியமான நடிகர்கள்லாம் அதுவும் எல்சியூல இருக்கக்கூடிய நடிகர்கள் தொடர்ந்து ஜாயின் பண்றதை பார்க்கும் பொழுது கண்டிப்பா இந்த ஒரு திரைப்படம் அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இதுவே அவருடைய கடைசி படம், லியோ படத்தினுடைய பார்ட் டூவா வரும்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி பல கணக்குகளை போட்டு பார்க்கும்போது இந்த ஒரு திரைப்படத்துல அப்படி நடக்க வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பலரும் பல கேள்விகளும் எழுப்பிட்டு வராங்க. என்ன அப்படின்றத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த ஒரு திரைப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.